மனைவி மங்களமிற்கு ரொம்ப முடியவில்லை. அவள் கண்களில் துளிர்ந்த கண்ணீரை கண்டு பதறினார் கேசவர். என்னம்மா பண்ணுது? ஆஸ்பத்திரிக்கு இப்போ போயிடலாம், நான் இருக்கேன். ஒரு வரட்ட சிரிப்பு எட்டி பார்த்தது அவளுக்கு. என்ன மங்களம், ஒரு மாதிரியாக சிரிக்கிற? இந்த முறை நான் திரும்பி வீட்டுக்கு வர வாய்ப்பு இல்லை. என்னை பூஜை ரூமுக்கு மெதுவாக கூட்டிட்டு போங்க. அவளை பரிதாபமான பார்த்தார். அவள் எல்லாம் கடவுளையும் தொழுது, இங்கே பாருங்க, பூ வைக்கிறேன், மாலை போடுறேன்னு ஸ்டூலில் ஏறாதீங்க. யாரையாவது வர சொல்லி படங்களை கை எட்டும் தூரத்தில் மாட்டி வச்சுக்குங்க. விளக்கில் வேஷ்டி படாமல் பார்த்துக்குங்க. பசங்களுக்கு சொல்லிட்டீங்களா? எதுக்கு சொல்லணும், நான் இருக்கேன். உனக்கு நீ நினைக்கிற போல் உனக்கு ஒன்றும் ஆகாது. அவளுக்கு ஆறுதல் சொன்னாரே தவிர அவருக்கு உள்ளுக்குள் பரிதவிப்பாக இருந்தது. ஆஸ்பத்திரிக்குள் கார் நுழையும் போதே மயக்கமானாள். கேசவனுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. டாக்டர் வந்து பார்த்து ஐசியூவில் அனுமதிக்கச் சொன்னார். கேசவன் மகன்களுக்கு தகவல் கொடுத்தார். ஒருவர் ஆஸ்திரேலியா, இன்னொருவர் யுஎஸ். இரண்டாம் நாள் மங்களம் கண்விழித்து கேசவனிடம் பேச ஆசைப்படுவதாக நர்ஸிடம் கூற, கேசவன் 8 வயது சிறுவன் போல ஓடி அவள் அருகில் நின்றார். அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மங்களம் மெல்லிய குரலில் பேச தொடங்கினாள். இங்கே பாருங்க, நாம் ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா யூஎஸ் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ நம்மளால் அங்கே போய் இருக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு. இப்போ நானும் போயிட்டா தனியே இந்த வீட்டில் இருக்காதீங்க. துணைக்கு நமக்கு யாரும் இல்லை. ஓல்டு ஏஜ் ஹோம் போயிடுங்க. அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு தனியாக இருக்கோம்னு தோணாது. வீட்டில் பேசக்கூட யாரும் இல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம், உனக்கு ஒன்றும் ஆகாது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னது? நீங்கள் நான் சொல்கிற கங்கா ஓல்டு ஏஜ் ஹோம் போய் தங்கணும். இது என்னோட விருப்பம். விசிட்டிங் கார்டு என்னோட கைப்பையில் இருக்குது. பசங்க வரும் வரை காத்திருந்து அவர்களிடம் அவளது எண்ணத்தை அவளே சொல்லி முடிக்கவும் அடுத்து சில நிமிடங்களில் அவள் சலனமானாள். அப்பா, நீங்கள் எங்கள் கூட வந்து இருக்கலாமே. எங்களால் வர முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியும்பா, உங்கள் அம்மா எடுத்த முடிவு சரிதான். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னை பார்க்க ஓடி ஓடி வர வேண்டாம். முடியும் போது வாங்க. வாரம் தவறாமல் வீடியோ கால் பண்ணுங்க, அது போதும். ரொம்ப முக்கியமான பொருட்களை மகனிடம் ஒப்படைத்தார். ஏற்கனவே வீட்டை விற்று அதிலேயே குடியிருந்ததால் வீட்டை விற்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கவில்லை. இரண்டு பசங்களும் நல்ல நிலைமையில் இருந்தார்கள். மனைவியின் நகைகளை அவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். 5 பவுன் தாலி கொடியை 20 வருஷமாக வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த கோமதிக்கு கொடுத்தார். கல்யாண வயதில் பெண் அவளுக்கு இருந்தாள். பையன்களும் தலா 50,000 அவர்களுக்கு கொடுத்தனர். நிறைய வீட்டுப் பொருட்கள் கோமதிக்கு கிடைத்தது.
மங்களம் சொன்ன கங்கா ஓல்டு ஏஜ் ஹோம் அருமையாக இருந்தது. மனைவியின் பக்தி புத்தகங்கள் அவளது நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்த தாலி எடுத்து வைத்து கொண்டார். சின்ன சமையல் அறை. வேண்டுமெனில் சுடு தண்ணீர் வைத்துக்கொள்ள நேரம் நேரத்திற்கு உணவு அறைக்கே வந்துவிடும். பெரிய ஹாலும் அருகிலேயே ஒரு பெரிய பெட்ரூம், வாஷ்ரூம் எல்லாம். ஜன்னலில் இருந்து பார்த்தால் பீச்சி தெரிந்தது. மங்களம் எப்போதும் இப்படி ஒரு இடத்தை கண்டுபிடித்தாள் என்று ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. இதைத்தான் ஆச்சரியம் என்று சொன்னாளா என்று தெரியவில்லை. அதிகாலை வாக்கிங் சென்றுவிட்டு ரூமுக்கு வந்து விடுவார். காஃபி, டிஃபன் எல்லாமே ரூமுக்கு வேண்டுமென்றால் கொண்டு வந்து தந்து விடுவார்கள். இல்லாவிட்டால் டைனிங் ஹால் சென்று சாப்பிடலாம். ஒரு வாரம் போனதும் ரொம்பவே போர் அடிக்க டைனிங் ஹால் சென்று சாப்பிட்டு வரலானார். மூன்றாம் நாள் மதியம் சாப்பிட்டுவிட்டு கை கழுவ சென்றபோது சாப்பிடுவதற்காக கையை கழுவி கொண்டிருந்த பெண்மணி ரொம்ப தெரிந்தவர் போல தோன்ற இன்னும் கொஞ்சம் அருகில் சென்று பார்த்தார். அது அது காயத்ரியே தான். அதற்கு மேல் பல்வேறு உணர்ச்சி எண்ணங்கள் அலைமோதியதால் ரூமிற்கு வேக வேகமாக வந்துவிட்டார். வியர்த்து கொட்டியது. கிராமத்தில் ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் படிப்பில் படு சுட்டி காயத்ரி. கேசவன் வீடு எதிர்த்த வீடுதான். ஒன்றாக விளையாடி பருவம் வந்ததும் சற்று இடைவேளி பெரிய இடைவேளியாக விட்டாலும் இருவருக்கும் பூந்திருந்த காதல் நின்று நிதானமாக வேறுவிட்டு வளர்ந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அவர்கள் காதல் அவர்களை தவிர வேறு யாருக்கும் தெரியவில்லை. வேலை தேடி கேசவன் டெல்லி சென்றுவிட நல்ல பணக்கார சம்பந்தம் தேடி வந்து காயத்ரி பெண் கேட்டு வர அடுத்தது இரண்டு பெண்கள் திருமணத்திற்கு காத்திருந்தாலும் செலவு முழுக்க மாப்பிள்ளை வீட்டார் ஏற்றுக்கொள்ள கேசவனுடனான காதலை சொல்லவும் முடியாமல் குடும்ப நிலையை நினைத்து எதிர்த்து சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் உடைந்து போனாள் காயத்ரி. கேசவன் 3 மாதம் கழித்து கிராமத்திற்கு வந்தபோது அதிர்ந்து போனான். காயத்ரியின் மீது கோபம் வரவில்லை. அவளது நிலைமையை புரிந்தது. ஒரு வார லீவு எடுத்து வந்தவன் அடுத்த நாளே டெல்லி சென்று விட்டான். காயத்ரி நினைவு வராமல் இருக்க வெறிகொண்டு படித்து அடுத்து அடுத்து பதவி உயர்வு தேர்வுகள் எழுதி உயர் பதவியை அடைந்தான். அவனது அலுவலக நண்பரின் தங்கை மங்களம் இவரை மிகவும் விரும்ப முதலில் தயங்கியவன் அவளிடம் தன் முதல் காதலி பற்றி விரிவாக எடுத்து சொன்னான். புரிந்து கொண்டவள் சம்மதம் சொன்னாள். வேக வேகமாக தன்னுடைய அறைக்கு வந்தவர் கட்டிலில் அமர்ந்தார். மனசு பழைய நினைவுகள் மீண்டும் மீண்டும் கொண்டு வந்தது. மங்களத்தின் போட்டோவை பார்த்தார். மங்காத புன்னகையில் இருந்தாள் மங்களம். மோனாலிசா ஓவியம் போல அந்த புன்னகை அவருக்கு வேறு பல விஷயங்களை உணர்த்தியது. அவளது தாலியை எடுத்து அதை தடவினார். அவளது நெஞ்சில் 50 வருடங்களாக உறங்கிக் கொண்டிருந்த உணர்வற்ற பொருளின் உணர்வை உணர்ந்தார். மங்களம் விரும்பியபடி சீரடி சாய்பாபாவின் புத்தகத்தை எடுத்து பிரித்தார். 2-3 பக்கத்திற்கு பின் ஒரு கவர் இருந்தது. பிரித்து பார்த்தார். மங்களம் அவருக்கு எழுதிய கடிதம். அன்பே, நான் உங்களுக்கு எழுதும் முதலும் கடைசியுமான கடிதம். கடிதம் எழுத வேண்டிய நிலைமையை நமக்கு ஏற்படவே இல்லை. நாம் எப்போது பிரிந்தோம் கடிதம் எழுத? அன்பே, எனக்கு உங்கள் அன்பை வாரி வாரி வழங்கியிருக்கிறீர்கள். நாளுக்கு நாள் உங்கள் அன்பை பெற்றாலும் உண்மையில் அந்த காயத்ரி விட்டு சென்றதால் தான் உன்னத மனிதரான நீங்கள் எனக்கு கிடைத்தீர்கள்.
உங்களது அடுத்த பிறந்த நாளில் உங்களை கங்கா முதியோர் இல்லம் அழைத்து வர எண்ணி இருந்தேன். சிறு வயது காதலியான உங்கள் காயத்ரி என்னவானால் என்று உங்களுக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருந்திருக்கலாம். மிக சமீபத்தில் எனக்கு காயத்ரி பற்றி விஷயம் வந்தது. உங்கள் துர்கா கோஷ்டம் கிராமத்தினர் தனியே ஒரு குரூப் ஃபேஸ்புக்கில் வைத்து இருப்பதை பார்த்தேன். அதில் நான் மெம்பர் ஆனேன். கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை சேகரித்தேன். காயத்ரிக்கு பிள்ளைகள் இல்லை. அவளது கணவர் 10 வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார் என்று கங்கா முதியோர் இல்லத்தில் இருக்கின்றார் என்று தெரிந்து கொண்டேன். அதனால்தான் உங்கள் பழைய காதலியை சந்தித்தால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுமே என்று நினைத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைத்தேன். என் உடல்நிலை சரிவர இல்லாததால் கடிதமாக எழுதி வைத்துவிட்டேன். என் உணர்வும் நீங்கள்தானே அன்பே. கண்டிப்பாக இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும். நான் இல்லாவிட்டாலும் நீங்கள் உங்கள் காதலி இருக்கும் கங்கா முதியோர் இல்லத்தில் இருந்து கொண்டு உங்கள் மீதி நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள். உங்களிடம் சொல்ல துடித்தேன். ஆனால் உணர்வு துடித்தாலும் மனது சொல்ல விடாமல் தடுக்க காரணம் நான் உங்கள் மீது வைத்துள்ள அளவு கடந்த காதல். என்றும் உங்கள் மங்களம். மங்களத்தின் போட்டோவை பார்த்தார். மங்காத புன்னகை வீசிக்கொண்டு இருந்தாள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.